Darbar ஓகே, அமேசான் பிரைம்ல இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு பார்க்கலாம். எப்பயோ பார்த்தது, ஒரு 2020ல பார்த்தது. சரி, ஒரு நான் 5 வருஷம் ஆச்சு, எப்படிதான் இருக்குன்னு சொல்லி இப்போ பார்க்கும்போது Superstar Rajinikanth ஓட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து நல்லா இருந்தது படத்தில். அதை நம்ம குறை சொல்ல முடியாது. எமோஷனான சீனை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அந்த மாஸ் சீனை ஸ்வாகெல்லாம் நல்லா இருந்தது தலைவருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் ஓகே. Anirudh தோட பிஜிஎம் சாங்ஸு அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவா இருந்துச்சு. ஒரு சில இடத்துல செட் ஆகலனாலும் அவரால் கஷ்டப்பட்டு எலிவேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ ஓகே, ஓரளவுக்கு பெட்டராக தான் பண்ணியிருக்காரு Anirudh, அதை நான் பாராட்டுவேன். அதை தவிர்த்து இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ப்ராடக்ட் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் சீன் இருக்கும் பாருங்க, இந்த ஆப்ரேஷன் ட்ரக்கு இது பண்ணுவார் பார்த்தீங்களா, ஒழிக்கிறதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவார் பார்த்தீங்களா, அந்த சீன் நல்லா இருக்கும். அங்கே தனி ஒளி பாட்டுலாம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா. மிச்சபடி இந்த எமோஷன் சீனாக வந்து சரி, படத்தோட செகண்ட் ஹாஃப் டோட்டலாக ஃப்ளாட்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயாச்சும் ஓரளவுக்கு உட்காந்து சுமாராக போயிட்டு இருக்கும் படம். செகண்ட் ஹாஃப் டோட்டல் வேஸ்ட்டு, ஏதோ போனமேன்னு போயிட்டு இருக்கும். அதான் படத்தோட கண்டென்ட் ரொம்ப வீக்காக இருந்துச்சு. படத்துல ஆல்சோ ஐடியாலஜி ரொம்ப தப்பா இருக்கும். லைக் வேட்டையன் படத்துல வந்து எதை எடுத்து பேசியிருப்பாரோ படம் பூரா அதான் பண்ணிட்டு இருப்பாரு. என்கவுண்டர் வந்து பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாலஜியில் வந்து இப்போ ரஜினி மாறிட்டாலும் இப்போ அந்த படத்துல பாத்தீங்கன்னா காரணமே இல்லாம ஒரு பொண்ணை கொண்டுட்டாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் ஊர்ல இருக்கவங்களாம் கொண்டுகிட்டு இருப்பாரு. அதை வந்து ஐடியாலஜிக்கலா தப்பா படிச்சாரு. முருகதாஸ் தான் நான் தப்பு சொல்லுவேன், தலைவரை சொல்ல மாட்டேன். தலைவர் வந்து லைக் ஒரு சங்கியா இருந்தாலும் இந்த விஷயத்துல கொஞ்சம் அறிவு இருக்குன்னு நினைக்கிறேன். நயன்தாராக்கும் இருக்க ஒரு லவ் ட்ராக்கும் ரொம்ப முக்கியம் இருக்கும். ஏஆர் முருகதாஸோட ஒஸ்ட் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு சொல்லலாம் நம்ம தர்பாரை வந்து. ஸோ ஓகே, ஏதோ இப்போ பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் ஏதோ பரவாயில்லையா இருக்கு, அதனால ஆவரேஜ்னு சொல்றேன். மிச்சப்படி அவர் வந்து இதுக்கு முன்னாடி நல்ல நல்ல படம் பண்ணிட்டு இருந்த டேரக்டர் முருகதாஸ் இப்போ வந்து ரொம்பவே மெடிக்கோரான ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதான் உண்மை.